நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரத்தில் எண்ணற்ற தெய்வ வழிபாடுகள் உள்ளது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் உள்ளது. ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் அதற்கான தெய்வத்தை வணங்கி அதற்குரிய பலனை பெறுவதற்கான வழிபாடு முறைகளும் பல உள்ளது. என்னதான் நாம் இப்படி அனைத்து தெய்வங்களையும் வணங்கினாலும் கூட அந்தந்த தெய்வத்திற்கென விசேஷ நாளில் அவர்களை வணங்கும் போது அதற்கான பலனே தனிதான். அந்த வகையில் vaikasi visakam, அதாவது முருகப்பெருமானின் பிறந்த தினமான நாளை அவரை எப்படி வழிபட்டால் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் செல்வ வளத்தை பெற்று உயரலாம் என்பதை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முருகப்பெருமானை நினைத்து மற்ற நாட்களில் நாம் வழிபடுவோம். அதைவிட இந்த நாளில், அதாவது ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவருக்கு பிடித்த பொருளால் வழிபடும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் உடனே பலிக்கும். அது மட்டுமின்றி குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த வழிபாட்டை செய்து கண்டிப்பாக பலனடையலாம். வைகாசி விசாகத்தன்று காலையிலேயே எழுந்து குளித்து பூஜையை துவங்கி பிறகு முருகப்பெருமானுடைய சிலையோ அல்லது வேலோ இருந்தால் அதற்கு பால் அபிஷேகம் செய்து தீபமேற்றி வழிபாட்டு முறையை தொடங்க வேண்டும். இந்த நாள் முழுவதும் விரதம் இருப்பவர்கள் மாலையில் அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்க வேண்டும். இதுதான் இன்றைய தினத்தில் வைகாசி தினத்தன்று மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் முருகப்பெருமான் ஆனவர் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட நெருப்பிலிருந்து தோன்றியவர் என்பது அனைவரும் அறிந்ததே. அந்த உஷ்ணத்தின் தாக்கத்தை குறைக்கும் விதமாகவே முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுப்பது, பால் அபிஷேகம் செய்வதை நாம் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அன்றைய தினத்தில் வைகாசி தினத்தன்று இந்த பால் அபிஷேகம் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அடுத்து இன்றைய தினத்தில் நாம் வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மாலை வீட்டில் ஆறு மணிக்கு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு முன்பாக வாசலில் அரிசி மாவில் நட்சத்திர கோலம் போட வேண்டும். முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். கார்த்திகை என்றால் கார்த்திகை தீபம், நட்சத்திரம் இவற்றை குறிக்கும். எனவே நட்சத்திர கோலத்தை வாசலில் போட்ட பிறகு அதில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து அதன் அருகில் ஒரு மலரை வைத்து விட வேண்டும். அதன் பிறகு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் முருகப்பெருமானின் படம், வேல், விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் அதற்கு நெய்வேத்தியமாக பால், சர்க்கரை கலந்து வைத்து கொள்ள வேண்டும். இத்துடன் பருப்பு பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்ற ஏதாவது விசேஷமான நெய்வேத்தியத்தை செய்து படைப்பது மிகவும் சிறந்தது. அதன் பிறகு ஆறு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானை நினைத்து இந்த ஆறு தீபத்தையும் ஏற்ற வேண்டும். இந்த ஆறு தீபத்தையும் ஏற்றி முருகனை மனதார வேண்டி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருப்பினும் மனமுருக சொல்லி முறையிடுங்கள். நிச்சயம் இந்த முறையில் வழிபடும்போது உங்கள் வேண்டுதலுக்கான பலன் விரைவில் கிடைக்கும்.
இந்த வழிபாட்டை செய்யும் போது உங்கள் வீட்டில் சிறு குழந்தைகள் இருந்தால் நிச்சயமாக அவர்களை இந்த பூஜையில் கலந்து கொள்ள செய்யுங்கள். ஏனெனில் முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களிடம் குழந்தையாக வளர்க்கப்பட்டவர். இப்படி நாம் வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றி அவரை வணங்கும் போது குழந்தைகள் அருகில் இருந்தால் அது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். இந்த வழிபாட்டை குழந்தை இல்லாதவர்கள் செய்தால் நிச்சயம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமின்றி நம்முடைய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இந்த முறையில் வழிபடும்போது முருகப்பெருமான் உடனே செவி சாய்ப்பார். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.